வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவாடுதுறைக்கு வந்திருக்கிறோங்க இன்னைக்கு திருத்தல பயணத்தில். கொங்கு நாட்டில் கோவை பழனியிலிருந்து திருவாடுதுறை திருக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் திருமூலர் மூவாயிரம் வருடங்கள் இங்கு தவம் இருந்து வருடத்திற்கு ஒரு பாடல் வீதம் மூவாயிரம் பாடல்களை பாடிய ஒரு ஒப்பற்ற திருத்தலம் இதுங்க. திருமந்திரம் பிறந்த இடம் திருவாடுதுறை. ஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய தந்தையார் செய்யக்கூடிய வேள்விக்காக பொருள் கேட்ட பொழுது, இடரினும் தளரினும் எனது குருநோய் தொடரினும் உனகழல் தொழுது எழுவேன், கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை முடற்றினில் அடக்கிய வேதியனே, இதுவோ இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கு இல்லையேல், அதுவோ அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே என்று பாட எம்பெருமான் கனிந்து பொற்கிளி கொடுத்த இடம் இந்த திருவாடுதுறைங்க. அப்படி பழமையும் பெருமையும் ஒருங்கே வாய்ந்த இந்த திருத்தலத்தை தரிசிப்பதற்காக நம்முடைய அன்பர்கள் இங்கே வந்திருக்கிறாங்க. நீங்களும் வாய்ப்பு இருக்கிற பொழுது இந்த திருவாடுதுறை திருத்தலத்திற்கு வந்து இங்கே மாசிலாமணி நாதரை சந்தித்து அவரை வணங்கி உங்களுடைய இடர்பாடுகளெல்லாம் தீர்ந்து உங்களுடைய தேவைக்கேற்ப பொருளை பெறுவதற்கு எம்பெருமானை வேண்டிக் கொள்ளுமாறு உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கிறோம். தமிழ்நாட்டில் பிறந்ததற்கு தவம் பண்ணியிருக்கோன்னு அதில் இப்படியான திருத்தலங்களை எல்லாம் தரிசிப்பதற்கு பெரும் புண்ணியம் பெற்றிருக்கோணுங்க. அந்த புண்ணியத்தை இன்றைக்கி நாங்கள் பெறுகிறோம். இந்த வீடியோ வாயிலாக நீங்களும் அந்த புண்ணியத்தை பெற வேண்டும் என்று வேண்டி விடைபெறுகின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.